இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் பதினொன்று முதல் பதினைந்து முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்துக்கு கூறியது: மனிதராய் பிறந்தவர்களுள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை. ஆயினும் விண்ணரசில் மிகச் சிறியவரும் அவரினும் பெரியவரே என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். திருமுழுக்கு யோவானின் காலம் முதல் இந்நாள் வரையில் வரையிலும் விண்ணரசு வன்மையாக தாக்கப்படுகின்றது. தாக்குகின்றவர்கள் அதை கைப்பற்றிக் கொள்கின்றனர். திருச்சட்டமும் எல்லா இறைவாக்கு நூல்களும் யோவான் வரும் வரை இறைவாக்குரைத்தன. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வரவேண்டிய எலியா இவரே என ஏற்றுக்கொள்வீர்கள். கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திருமுழுக்கு யோவானை குறித்து பெருமையாக பேசுகிறார். அதிலே திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை என்று சொல்லும் அளவிற்காய் அவரை புகழ்கிறார். இந்த திருமுழுக்கு யோவானும் இயேசுவும் சமகாலத்தவர்கள். நாம் நற்செய்தி மத்தேயு, லூக்கா நற்செய்திகளிலே பார்க்கிறோம். இயேசு பிறப்பதற்கு முன்பாக, சற்று முன்பாக பிறந்தவர்தான் இந்த திருமுழுக்கு யோவான். அன்னை மரியாளும் திருமுழுக்கு யோவானின் தாயுமான எலிசபெத்தம்மாளும் சந்தித்து கொண்டதையெல்லாம் நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம். இப்படியாக சமகாலத்திலே வாழ்ந்தவர்கள், வளர்ந்தவர்கள் ஒருவர் மற்றவரை வாழ்த்துவதை, பாராட்டுவதை பார்க்கிறோம்.
ஆண்டவர் இயேசு இப்படியாக திருமுழுக்கு யோவானை உயர்வாக பேசுகிறார். திருமுழுக்கு யோவானும் ஆண்டவர் இயேசுவை குறித்து உயர்வாக பேசுகிறார். இன்றைய உலகத்திலே இப்படி ஒருவர் மற்றவரை பாராட்டுவது, உயர்வாக பேசுவது, அதிலும் நம் உடன் இருப்பவர்கள், நம்மோடு பயணிப்பவர்கள் நம்மை பாராட்டுவது, உற்சாகப்படுத்துவது என்பது பார்ப்பதற்கே அரிய ஒரு காரியமாய் இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் இயேசு திருமுழுக்கு யோவானை எந்த விதமான வரட்டு கௌரவமும் கௌரவத்தையும் பார்க்காமல் வெளிப்படையாக இயல்பாக பாராட்டுகிறார். அதே போலதான் திருமுழுக்கு யோவானும். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் நம்மோடு இருப்பவர்களை ஒரு வகையான எதிர்மறையான சிந்தனையோடு ஒரு போட்டியாளராக பொறாமை கண்கொண்டு பார்ப்பதை விட்டுவிட்டு ஒருவர் மற்றவரை உற்சாகப்படுத்துவோம். அவர்களிடம் இருக்கக்கூடிய நல்ல பண்புகளை எடுத்து சொல்லி அவர்கள் மென்மேலும் வளரும்படியாய் அவர்களை நாம் பாராட்ட கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு நாளிலே நாம் எவ்வளவு நேரம் நம்மோடு இருப்பவர்களை பாராட்டி உற்சாகப்படுத்துவதிலே செலவிடுகிறோம்? எவ்வளவு நேரம் நாம் மற்றவர்களை குறித்து குறை பேசுகிறோம், தீர்ப்பிடுகிறோம்? நாம் சிந்தித்து பார்த்தால் அதிகமான வேளைகளிலே நாம் பொறாமைப்பட்டு மற்றவர்களெல்லாம் குற்றவாளிகள் போலவும் நாம் மட்டுமே நல்லவர்கள் போலவும் தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே ஆண்டவர் இயேசுவிடம், திருமுழுக்கு யோவானிடம் நாம் கற்றுக்கொள்வோம். நம்மோடு இருப்பவர்கள் நல்லது செய்கிற பொழுது அவர்களை பாராட்டி உற்சாகப்படுத்தி ஒருவர் மற்றவருடைய வளர்ச்சியிலே அக்கறை கொண்டிருப்பவர்களாய் இருப்போம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் நம்மோடு இருப்பவர்களுடைய நல்ல பண்பு நலன்களை, நல்ல குணநலன்களை பாராட்டுகிற பொழுது அவர்கள் மென்மேலும் வளருகிறார்கள், அந்த நல்ல பண்புகளிலே வளர்கிறார்கள். எனவே இறையாட்சியை கட்டி எழுப்ப அழைக்கப்பட்டிருக்கக்கூடிய நாம் நம்மோடு இருக்கக்கூடியவர்களை நாம் கட்டி எழுப்புவோம். அதே போல இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனிதராய் பிறந்தவர்களுள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை என்று சொல்லுகிறாரே, இப்படி சொல்வதற்கு திருமுழுக்கு யோவான் அப்படி என்ன செய்தார்? என் அன்பு சகோதர சகோதரிகளே, மனம் மாறுங்கள், நற்செய்தி அறிவியுங்கள் என்று மக்களுக்கு துணிவாக ஒரு அழைப்பு கொடுத்தவர் இந்த திருமுழுக்கு யோவான். இதோ கடவுளுடைய ஆட்டுக்குட்டி என்று மக்களெல்லாம் திருமுழுக்கு யோவானை மெசியாவாக பார்த்த வேளையிலே, நான் மெசியா அல்ல, இதோ இயேசுதான் இந்த இவர்தான் மெசியா என்று தாழ்ச்சியோடு பெருந்தன்மையோடு உண்மையை உரக்கச் சொன்னவர், மக்களுக்கு இயேசுவை காட்டி கொடுத்தவர். இன்னும் சிறப்பாக இந்த திருமுழுக்கு யோவான் ஏன் பெரியவராக இருக்கிறார் என்றால், அவர் துணிவோடு நீதிக்கு குரல் கொடுத்தவர். இன்றைய நாளிலே நான் சொன்னேன், ஒருவர் மற்றவரை பாராட்ட வேண்டும், அவருடைய வளர்ச்சியிலே அக்கறை கொண்டிருக்க வேண்டும் என்றெல்லாம் சொன்னேன். ஆனால் அதே வேளையிலே நம்மோடு இருப்பவர்கள் என்ன சொன்னாலும் என்ன செய்தாலும் அதற்கு தலையாட்டி கொண்டு அதை சரி என்று சொல்லிக் கொண்டிருப்பது நல்ல தலைமை பண்பு அல்ல. மாறாக தவறு என்றால் தவறு என்று சொல்லவும் நாம் கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். திருமுழுக்கு யோவான் தன்னை கொலை செய்வார்கள் என்று தெரிந்தும் தவறு செய்தவர்களை கண்டித்தார். தனக்கு இதனால் துன்பம் வரும், சிறைப்படுத்தப்படுவார்கள், கொலை செய்யப்படுவார்கள் என்று எல்லா துன்பங்களையும் அறிந்திருந்து துணிவோடு ஒரு உண்மையான ஒரு இறைவாக்கினருக்குரிய பண்போடு அவர் நீதிக்கு குரல் கொடுத்தார். அதனால் அவர் தலை துண்டிக்கப்பட்டார், சிறையில் அடைக்கப்பட்டார் என்பதையெல்லாம் நாம் பார்க்கிறோம். ஆனாலும் கூட என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆம் என்றால் ஆம் என்றும் இல்லை என்றால் இல்லை என்றும் சொல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த துணிவு நமக்கு வேண்டும். திருமுழுக்கு யோவான் இந்த பண்பு நலன்களால் தான் அவர் பெரியவராக இருக்கிறார், இயேசுவால் பாராட்டப்படுகிறார். எனவே இந்த நாளிலே நாமும் திருமுழுக்கு யோவானிடமிருந்தும் நம் ஆண்டவர் இயேசுவிடமிருந்தும் கற்றுக்கொள்ளுவோம். இந்த திருவருகை காலத்திலே ஆண்டவருடைய வருகைக்கு நம்மை தயார் செய்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. திருமுழுக்கு யோவானை எங்களுக்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாக தந்த ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக.
இதோ திருமுழுக்கு யோவானை இயேசு ஆண்டவரே நீர் பாராட்டியது போல நாங்களும் உம்முடைய பாராட்டை பெற்றுக்கொள்ளும்படியாய் வாழ வேண்டும். எங்கள் வாழ்வை நீர் ஆசிர்வதிப்பீராக. திருமுழுக்கு யோவானைப் போல உண்மையை உரக்கச் சொல்லவும் தாழ்ச்சியோடு இருக்கவும் ஆண்டவரே இந்த நாளிலே எங்களை நீர் ஆசிர்வதியும். எங்களோடு இருப்பவர்களை நாங்கள் தட்டி கொடுத்து அவர்களுடைய வளர்ச்சியிலே அக்கறை கொண்டவர்களாக இருக்கவும், தவறு செய்கிற பொழுது அதை சுட்டி காண்பித்து அவர்களை திருத்துவதற்கு எங்களால் இயன்ற உதவியை செய்யவும் நீரே எங்களுக்கு தேவையான ஞானத்தை கொடுத்து வழிநடத்தும். ஆண்டவரே, இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களுக்கு நற்சுகம் கொடுப்பீராக. நீரே அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்வீராக. இதோ இந்த நாளிலும் கடன் பிரச்சனைகளோடு, இனுமாக குடும்ப சண்டைகள், குடி போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக இருத்தல் போன்ற தீய ஏற்றுக்கொள்ள முடியாத, கடந்து வர முடியாத வேதனைகள், துக்கங்கள், துயரங்கள் எல்லாவற்றிலும் இருந்தும் ஆண்டவரே நீரே இந்த பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். இவருடைய கண்ணீரை துடைத்தருளும். ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கி இருக்க செய்தருளும். பெற்றோர், பிள்ளைகள், கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய உறவுகளை எல்லாம் நீர் ஆசீர்வதித்து தருவீராக. ஆண்டவரே, குடும்பமாய் நாங்கள் இணைந்து ஜெபிக்கும்படியான ஒரு ஜெப ஆர்வத்தை எங்களுக்கு கொடுப்பீராக. எந்த நோய் நொடிகளும் தீய சக்தியின் ஆதிக்கமும் எங்களை நெருங்காதபடியாய் பார்த்து கொள்ளும். அரணும் கோட்டையுமாக இருந்து ஆண்டவரே எங்களை, எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களை நீர் சிறப்பாய் பாதுகாப்பீராக. இதோ இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய வேண்டுதலையும் ஆண்டவரே நீர் அறிந்திருக்கிறீர். இதோ அந்த பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு செவி சாய்த்து நீரே அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இன்னும் இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்தருளும். திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றைய மகிழ்ச்சியான செய்தியை கேட்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும். உத்தரிக்க நிலையில இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு ஆண்டவரே நீரே உம்முடைய பேர் இரக்கத்தினால் நித்திய இளைப்பாறுதலை கொடுக்க வேண்டுமாய், உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே இடம் கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையட்டும். ஆண்டவரே எங்களோடு இருந்து எங்களை நீரே வழிநடத்த வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.